ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனம் தான் சொல்ல போகிறேன். சங்கீதம் 44 அந்த வசனம் 26. அதாவது நம்ம எப்போவுமே ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்போம்னா, எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டு விடும் அப்படின்னு நம்ம கேட்கணும்னா இது உண்மையான பெரிய விஷயம் பிள்ளைங்களா. ஒரு பிள்ளை அப்படி தான் என்ன பண்ணிச்சான், கடலோரமாக உட்காந்து, பீச் ஓரமாக உட்காந்து மணலில் வீடு கட்டி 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 வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வரலான்னு போகிறப்போ போயிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளே அலை வந்து அந்த மணலை என்ன பண்ணுமா, அலை அப்படியே கரைச்சிட்டு போயிடுமா அந்த வீட்டை. இந்த பிள்ளைக்கு செம்ம கோவமா, அலைக்கிட்ட போய் சண்டை போடுதான். இங்கே பாரு, நான் மறுபடியும் வீடு கட்டிட்டு போவேன், நீ என்ன பண்ணக்கூடாது, நான் கஷ்டப்பட்டு கட்டுற வீட்டை நீ அழிக்கக்கூடாது அப்படின்னு. பாத்தியா பிள்ளைங்களா, நாம் இன்னும் கூட மனம் திரும்பாமல் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை தான் உலகத்தில் செய்துட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வன்முறைகள், பொம்பளை பிள்ளைங்களை, குழந்தைங்கள தாய் தகப்பனே கொன்று போடுற அவல நிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை சொத்துக்காக கொலை பண்ணி போடுற மக்களையே நம்ம பார்த்துட்டு வரோம். இவங்க கிட்டெல்லாம் இருந்து எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்து எங்களை மீட்டுக்கொள்ளும். எவ்வளோ கொடுமையான காரியம் தெரியுமா? ஒவ்வொரு நேரத்துலையும் தொலைக்காட்சி நியூஸ்க்கு அந்த செய்தித்தாள்களிலையும் நம்ம பார்க்குறப்போ, தொலைக்காட்சி செய்திகளிலும் பார்க்குறப்போ மிக கஷ்டமாக இருக்குது பிள்ளைங்களா. வாழ்க்கையில் அவருடைய ஒத்தாசை தான் எந்த மாதிரி எங்களை மீட்டுக்கொள்ளணும் சாமி, நீங்கள் எங்களுக்கு இரக்கத்தை கொடுங்க, கருணையை கொடுங்க, மனுஷரோட மனுஷர் தயவாக இருக்கவும் அவர்களோட அன்புறவோடு கொண்டாடவும். இந்த செல்லெல்லாம் போட்டுட்டு நேருக்கு நேராக கண்ணை பார்த்து பேசி அவருடைய முக பாவனைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சோகமாக இருக்காங்களா, கஷ்டமாக இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன கஷ்டன்றத பார்க்கும்படியான ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாருங்க சாமி, ஒரு கிருபையான வரத்தை எங்களுக்கு தாருங்க சாமி. இப்படி இந்த உலகம் பாழ்பட்டு கொண்டு போயிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடினப்பட்டு இந்த 44ஆம் சங்கீதத்தில் 26ஆம் வசனத்தை நம்ம அடிக்கடி கேட்டுக்கணும். வேற வழி இல்லை, உலகம் போகாத போக்க நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் 20 பேர் 30 பேர் ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறத விட கொலை பண்ணி போடுறது தான் அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்ட பாவப்பட்ட உலகத்தில் நாம் ஆண்டவர்கிட்ட இப்படி தானே கேட்கணும். ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு நமக்கு இருந்தால் தான் மக்களோடு மக்களாக நம்ம வாழ முடியும், மனிதர்களாக வாழ முடியும், இரக்கத்தோடு வாழ முடியும், அன்போடு வாழ முடியும். இப்படியெல்லாம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை சீக்கிரமாக முடிஞ்சிடும் பிள்ளைங்களா. அவருடைய ஒத்தாசையும் உதவியும் நமக்கு எப்பவும் வேணும். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.